படோபகம் காட்ட வேண்டிய அவசியம். ஏன்னா விஜய்க்கு வந்து தன்னை போல கூட்டம் வந்துடுது. இப்போ நாளைக்கு அண்ணாமலை ஐயா வந்து ஒரு பதினெட்டு இடத்துல தான் அவர் கூட்டம் போட போகிறாரு பிஜேபிக்கு தேர்தலுக்கு முன்னாடி. ஒரு பதினெட்டு இடத்துல அவர், ஆறு இடத்துல மோடி. இதுதான் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக அமையும். அங்கெல்லாம் கூட்டம் தன்னை போல வரும், இங்கே காசு கொடுத்தா வரும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இந்திராணி அம்மா கலந்துக்கல அப்படின்னா அது ஒரு தைரியம். ஒரு மேயர் வந்து ஒரு முதல்வருடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. இங்கே நாம் ஒரு மேயரை பார்க்குறோம், மாசு வந்தாலும் கூடவே வருவாங்க, ஒரு நம்ம பழைய பாட்சா வந்தாலும் that is Sekar Babu ஐயா வந்தாலும் கூடவே வருவாங்க, யார் வந்தாலும் கூடவே வருவாங்க, பார்த்துருக்கோம். அதுதான் ஒரு மேயருக்கு கண கரெக்டு. அவங்க எதிர்க்கிறாங்கன்னா அதை நம்ம பாராட்டணும். இப்போ மோடி வந்ததுக்கப்புறம் குறிப்பாக அண்ணாமலை நிறைய ஐபிஎஸ் இதில் சம்மந்தப்பட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, வழக்கில் யாரை கடத்தணுமோ அல்லது ஒது ஒதுக்கணுமோ அல்லது அழைத்து கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கணுமோ வச்சுட்டு தான் மற்ற வேலைகளே பண்ணுறாங்க. இப்போ என்ன இஷ்யூ அப்படின்னா, இவங்களில் யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக இடி கையில் இருக்காங்க. அவர் தான் எல்லா தகவலையும் ஒழுக்கமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேட்டரெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த வெக்கேஷனுங்கிறத பயன்படுத்திக்கிட்டாங்க. வெக்கேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லது நடக்கும்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை செய்திகளை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் துக்ளக் வாசகர் ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரோட் ஷோ அப்படின்னாலே பிரதமர் மோடி தான் கண் முன்னாடி வருவாங்க. ஏன்னா வந்து எந்த பகுதிக்கு சென்றாலுமே இந்தியாவில் ரோட் ஷோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த மோடி முன்னிலைப்படுத்துவாங்க. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் மதுரைக்கு பொதுக்குழு கூட்டத்துக்கு தான் அங்கே செல்றாங்க. இந்த பொதுக்குழுக்கு முந்தைய நிலையில சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்துக்கு ரோட் ஷோ நடத்த இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ரோட் ஷோ எப்படி பாக்குறீங்க?
இருபது கிலோமீட்டருங்கிறது பொதுவாக செக்யூரிட்டிஸ் ஒத்துக்க மாட்டாங்க, ரொம்ப ஆபத்தானது. இப்போ வந்து ஒரு மேடையில் நீங்கள் நிற்கிறதுக்கு நிற்கிறீங்க, நிறைய மக்கள் உங்களை பார்த்து நடந்து போகிறாங்கங்கிறது வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்துக்கு உட்பட்டது. ரோட் ஷோ அப்படி கிடையாது. மோடி செய்கிறாருன்னா செய்யறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அவரை கொள்ளுகின்ற எண்ணம் யாருக்கும் இருக்கக்கூடாது, அவரை தாக்குகின்ற எண்ணம் யாருக்கும் இருக்கக்கூடாது. எங்கேருந்து வேணாலும் அடிக்கலாம், துல்லியமாக அடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்போது என்னதான் செக்யூரிட்டி இருந்தாலும் அதை செய்யறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அதை மோடி தொடர்ந்து செய்கிறார், அது வேறு விஷயம். ஆனால் இது இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். அந்த மக்கள் வந்து அப்படியே வீட்டிலேருந்து மாவரைச்சிக்கிட்டு அப்படியே தலையை துவட்டிக்கிட்டு வந்து நிற்கிறது கிடையாது. முதல்ல அவங்க வந்து ஓரளவுக்கு பிளானிங் இருக்கும், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த கூட்டம் எப்படி இப்போ சசிகலா அம்மா பெங்களூர்லேருந்து ரிட்டர்ன் ஆகும்போது இருபத்தி நாலு மணி நேரம் கூட்டம் நின்று அந்த ஜெயில் அதிகாரி ரெண்டு பேர் தூக்கில் போ தூக்கு போட்டு செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். இந்த மகாத்மாவையா நான் ஜெயிலில் போட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் எங்கேருந்து பெங்களூர்லேருந்து ஒசூர்லேருந்து இங்கே வர வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு கோடி மட்டும் செலவு பண்ணாதான் அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியும். ஆனால் முதல்வர் அதை முயற்சி பண்ணுறாருன்னு சொன்னால் எனக்கு அதில் தப்பு கிடையாது. பிஜேபியை பார்த்து நிறைய நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கெல்லாம் ஒரு சின்ன தைரியம் வேணும். அந்த தைரியத்தை கரெக்டாக எடுத்துக்கிட்டால் தப்பு இல்லை. ஆனால் இருபது கிலோமீட்டருங்கிறது வந்து எந்த பாதுகாப்பு ஆளும் யாருக்குமே விட மாட்டாங்க. இப்போ வைகோ ஐயா பண்ணுறேன்னு சொன்னால் கூட அவர் ரிட்டையர் ஆகிட்டார், சங்கை முழங்குன்னெலாம் ராஜ்யசபாவில் பாடினார், இப்போ பாட முடியாது, இவர் தான் போய் பேச போகிறாரு, அதுவே பாட்டு மாதிரி இருக்கும். அவங்களுக்கு கூட இதை அனுமதிக்க மாட்டாங்க என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி நடந்ததுன்னா அது மிகப்பெரிய நல்ல விஷயந்தான்.
இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் முதல் முறையாகத்தான் மதுரையில பொதுக்குழு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வச்சிருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில இந்த பொதுக்குழுக்கு முந்தைய நிலையில ஒரு ரோட் ஷோ அப்படிங்கிறது தான் என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் தானே எழுந்துகிட்டு இருக்கு.
செலவு செஞ்சாகணும் சார். அதாவது நீங்கள் ரொம்ப படோபகமாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்க, உங்கள் தெருவுலேயே உங்கள் வீடு தான் ரொம்ப பெரிய வீடுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் உங்களை வாழ்த்தலாம், நீங்கள் கரெக்டாக வந்து கேட்டால் பணம் கொடுத்தீங்கன்னா. நிறைய பேர் உங்களை தூற்றலாம், எல்லாம் பார்த்தியா எப்படி இருக்கான் பார்த்தியா அப்படின்லாம், இவன் எப்படி இருந்தான் தெரியுமா அப்படிலாம் தூற்றுவாங்க. இப்போ இதை மீறி நீங்கள் வந்து அந்த இடத்துல சாபங்கள் வாங்காமல் வாழணும், அதுதான் உங்களுடைய பிரச்சனை. அப்போ என்ன பண்ணுவீங்க? பெரிய பெரிய வான வேடிக்கைகள்லாம் வெடித்து அதை எல்லாரையும் பார்க்க வச்சு, நடு ரோட்டில் தானே வெடிச்சானு, வீட்டுக்குள்ளேயே பட்டாசு வெடிக்க முடியும். அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய செலவுகள் இப்போ பண்ணுறாங்க. நிறைய இடத்துல இப்போது பொதுக்கூட்டம் கூட்டி ஆகணும். ஏன்னா இவங்க இவங்க பண்ண போகிற அந்த இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடியே பத்தாதுங்கிற நிலைமைக்கு இவங்க வந்துட்டாங்க. திரும்ப வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஐந்து வருஷத்தில் ரெண்டே பேர்கிட்ட போயிருக்குங்கிறத தான் உங்களுக்கு வந்து தியாகராஜன் ஐயா சொன்னார். அதிலிருந்து இவ்வளோ பெரிய பணத்தை செலவு பண்ணாலும் படோபகம் காட்ட வேண்டிய அவசியம். ஏன்னா விஜய்க்கு வந்து தன்னை போல கூட்டம் வந்துடுது. இப்போ நாளைக்கு அண்ணாமலை ஐயா வந்து ஒரு பதினெட்டு இடத்துல தான் அவர் கூட்டம் போட போகிறாரு பிஜேபிக்கு தேர்தலுக்கு முன்னாடி. ஒரு பதினெட்டு இடத்துல அவர், ஆறு இடத்துல மோடி. இதுதான் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக அமையும். அங்கெல்லாம் கூட்டம் தன்னை போல வரும், இங்கே காசு கொடுத்தா வரும், அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போ முதல்வர் அவர்களுடைய பொதுக்குழு கூட்டத்துக்கு முந்தைய நிலையில பாத்தீங்க அப்படின்னா மதுரையில கட்சிக்குள்ளேயே திமுக மட்டத்துக்குள்ளேயே ஒரு சலசலப்பு நிலவிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இந்த பக்கம் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கட்சி மீட்டிங்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் மேயர் இந்திராணி அவர்கள் மாநகராட்சி கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூட்டத்துக்கு செல்லாமல் அங்க கவுன்சிலர்களை பொறுத்த வரைக்கும் இங்க கட்சியுடைய கூட்டத்துக்கு கலந்துக்கிறாங்க. இந்த அடிப்படையில் தான் மேயருடைய கணவர் பொன்வசந்த் அவர்கள் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்படுறாங்க. இந்த பொன்வசந்த் யார் அப்படின்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ கட்சியிலேயே அங்க ஒரு சலசலப்பு நிலவிக்கிட்டு இருக்கிறதான இந்த விஷயங்கள் சுட்டி காட்டுது.
இல்லை இல்லை மூணு வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு பெரியப்பா ஞாபகம் வந்து உதயநிதி அழகிரியை போய் பார்த்தாருங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் அவருக்கு திடீர்னு தெரிஞ்சு போச்சா, எங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு பெரியப்பா இருக்கார், அவர் வந்து மதுரையில் இருக்காருன்னு அவர் போய் பார்த்துட்டு வந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி தான் பழனிவேல் தியாகராஜன் ஐயா விஷயம் நடந்தது. அவர் வந்து முப்பதாயிரம் கோடியை பற்றி பேசிட்டார். இனி மதுரையை அவரை நம்பி விட முடியாது, அதற்கு வேற ஒரு சூழ்நிலை வரணும். அப்போது எந்த அழகிரி ஐயாவை தலைவர் பதவிக்கு போட்டி போட விடாமல் தடுத்து அவரை வந்து அந்த த ஒரு ஸ்டாலின் ஐயா தலைவராகும்போது தடுத்தாங்களோ அந்த அழகிரி ஐயா திடீர்னு பெரியப்பா ஆகி டப்புக்குன்னு போய் நம்ம உதயநிதி ஐயா பார்த்துட்டு வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் அரசியல், குடும்ப அரசியல். அங்கே யாராவது ஒருத்தரை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்திராணி அம்மா கலந்துக்கல அப்படின்னா அது ஒரு தைரியம். ஒரு மேயர் வந்து ஒரு முதல்வருடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. இங்கே நாம் ஒரு மேயரை பார்க்குறோம், மாசு வந்தாலும் கூடவே வருவாங்க, ஒரு நம்ம பழைய பாட்சா வந்தாலும் that Sekar Babu ஐயா வந்தாலும் கூடவே வருவாங்க, யார் வந்தாலும் கூடவே வருவாங்க, பார்த்துருக்கோம். அதுதான் ஒரு மேயருக்கு கண கரெக்டு. அவங்க எதிர்க்கிறாங்கன்னா அதை நம்ம பாராட்டணும். இவ்வளவுதான் அதில் இருக்கிற விஷயம். அதுக்கு மேலே தியாகராஜன் ஐயாவை சைட்லைன் பண்ணிவிட்டு அங்கே அழகிரி ஐயா மூலமாகவோ அல்லது வேறு விதங்களிலோ மதுரையை கைப்பற்றணுங்கிற ஒரு எண்ணம் திமுகவுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. இந்த முப்பதாயிரம் கோடி உரையாடல் வந்ததுக்கு அப்புறமே வந்துருச்சு.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போதான் மு க அழகிரி அவர்கள் கூட ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் முன்னாள் மேயர் முத்து அவர்களுக்கு சிலை திறந்து வச்சிருக்காங்க. அவர் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர். ஸோ இதற்கு வந்து தமிழக முதலமைச்சர் என்னுடைய தம்பி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க.
முத்து யாரு தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆரே எதிர்த்தவர். ஸோ இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இவங்க யாரை இப்போ கொண்டாடுறாங்க. ஒரு பக்கம் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையாருன்னெலாம் இப்போ பேசுவாங்க. செத்து போன பற்றி அதை யாரை பாராட்டலாமே, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, அஞ்சு பைசா கேட்க போகிறது இல்லை, அதனால் பண்ணிட்டு போகலாம். அப்போது இந்த முத்து யாருன்னு கேட்டால் எம்ஜிஆரை எதிர்த்து அரசியல் செய்தவர், அதற்கு பிறகு திரும்ப சமரசமானவர். அவரை தான் இப்போ இவங்கெல்லாம் பாராட்டிட்டு இருக்காங்க.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடி விவகாரம், டாஸ்மாக் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு சில தினங்களாக இந்த இடி விவகாரம் இன்னும் மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக இருக்கு. அதாவது டெல்லியை பொறுத்த வரைக்கும், டெல்லியில இடியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே செய்யப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில அஃபிடவிட் எல்லாம் தயார் பண்ணிட்டாங்க. விசாகன் உள்ளிட்டவருடைய விசாரணையில கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில அஃபிடவிட் எல்லாம் ரெடி பண்ணி தயார் நிலையில இருக்காங்க. இந்த கோடைக்கால விடுமுறை முடிந்த உடனேயே சுப்ரீம் கோர்ட்ல அவங்க வந்து தாக்கல் பண்ணுவாங்க. மிகப்பெரிய ஒரு திருப்பம் இந்த டாஸ்மாக் விவகாரத்துல ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
அன்னைக்கு அந்த நீதிபதி வந்து ஒரு அரை மணி நேரம் எதிர்கருத்து சொல்வதற்கு இந்த இடிஐ சார்ந்த வக்கீலுக்கு அனுமதி கொடுத்துருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அன்றைக்கே வேறு விதமாக மாறி இருந்திருக்கும். அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக அன்றைக்கி பண்ணலை. இவங்க பேசுகிறத கேட்டுட்டு மட்டும் செய்திகள் ஆக்கி விட்டுட்டு விட்டுட்டாங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, திமுக திக்கி திணறுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய விஷயம் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய கேடி கூட்டம் அப்படின்னு சொல்கிறதா இருந்ததுன்னா, அதாவது எப்படியெல்லாம் தப்பு பண்ணணும், எப்படி பூந்து வெளில வரணும், சட்டத்தை எப்படி ஏற்றணும், இதெல்லாம் தெரிந்த ஒரு, அதாவது ஒரு பெரிய யூனிவர்சிட்டி ஆஃப் இல்லாஜிக்கல் இல்லீகல் திங்ஸ்ன்னா அது டிஎம்கே தான். இப்போ இடியோ அல்லது மோடி வந்ததுக்கப்புறம் குறிப்பாக அண்ணாமலை நிறைய ஐபிஎஸ் இதில் சம்மந்தப்பட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, வழக்கில் யாரை கடத்தணுமோ அல்லது ஒது ஒதுக்கணுமோ அல்லது அழைத்து கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கணுமோ வச்சுட்டு தான் மற்ற வேலைகளே பண்ணுறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகிடுதுன்னா, முன்னெல்லாம் அப்படி கிடையாது. நேராக வந்து ரைடு நடத்துவாங்க, அதுக்குள்ளே பிழை சாட்சியங்கள் வந்துடும். நானா நான் அண்ணனே சொல்லலையே அப்படின்வாங்க, எனக்கு உதயநிதி தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இப்போ அப்படிலாம் கிடையாது. ஆளை தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சு தான் ஜாஃபர் சாதிக்கா இருக்கட்டும் அல்லது செந்தில் குமார் செந்தில் பாலாஜி ஐயாவுடைய தம்பியாக இருக்கட்டும், அல்லது இங்கே சம்மந்தப்பட்ட இந்த ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் தலைவர் ஒரு யாரோ ஒருத்தர் வந்து இடியோடைய டோட்டல் கண்ட்ரோலில் உட்கார வச்சுட்டு தான் இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பண்ணலாமா சட்டப்பூர்வமானு கேட்டால் சாமி படத்து டயலாக் தான் நான் சொல்ல முடியும். நீ துப்பாக்கி எடுத்து என்னை சுடுவேன்னா நான் தூப்ள டூப்ளிகேட் துப்பாக்கி எடுத்து தான் உன்னை சுடுவேன். நீ ஒன் வேல தப்பிச்சு ஓடுவேட்டா நான் வந்து சுற்றிலாம் வர மாட்டேன், நானும் ஒன் வேல வந்து தான் உன்னை பிடிப்பேன். இந்த லாஜிக் தான் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இடி விஷயத்தில், செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்துலையும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே மூவாயிரம் பக்கத்துக்கான குற்றப்பத்திரிகையை தயார் பண்ணி வச்சுட்டு தான் அந்த கேஸே நடந்தது. இவர் தான் ஜாமீனை வாங்கிட்டே இருந்தார். ஏதோ ஒரு விதத்தில் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி சிறைக்குள்ளேயே இருந்தார். எதுக்காக இருந்தாருன்னு யாருக்கும் தெரியல. அவர் அப்போவே வெளில வந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே செந்தில் பாலாஜி வெளில வந்திருக்கலாம். இந்த விஷயத்துலையும் நான் சொல்கிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு போயிருக்காங்க. இந்த இதில் எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பிக்கை, ஏன்னா நீதிமன்றம் எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு நியாயத்தை பேசி சொதப்பி விட்டுரும். சொதப்பி விட்டுரும்னா என்ன, அதனுடைய நியாயம் அதனோடது, ப்ராக்டிகாலிட்டி அதுக்கு தெரியாது. மணிப்பூருக்கு நீங்கள் செய்கிறீங்களா இல்லைனா நாங்கள் செய்யட்டோமா அப்படின்னு இறங்கினார். ஒன்றும் பண்ணலை இன்னி வரைக்கும். நீதிமன்றம் ஏதாவது மணிப்பூருக்காக பண்ணிச்சா? அன்றைக்கி வாய்ஸ் அவுடால் விட்டாங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக இருக்க மாட்டாங்க. இப்போ என்ன இஷ்யூ அப்படின்னா, இவங்களில் யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக இடி கையில் இருக்காங்க. அவர் தான் எல்லா தகவலையும் ஒழுக்கமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேட்டரெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த வெக்கேஷனுங்கிறத பயன்படுத்திக்கிட்டாங்க. வெக்கேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லது நடந்துடும்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை, செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.